ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக கருவாடு வறுக்க போகிறோம்.
முதன் முறையாக கருவாடு வறுக்க போகிறோம்.
நாங்கள் வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும், நான் வந்து எத்தனை வருஷம் ஆகுது
14 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
கல்யாணம் ஆகி? 14 வருஷம் ஆகுது. பிறந்ததுலேருந்து சரி இப்பயும் சரி கருவாடு சாப்பிட்டதும் இல்லை, செஞ்சதும் இல்லை.
செஞ்சதே இல்லை.
இதுதான் முத முறையாக. நாங்கள் வந்து மணப்பாறைக்கு போயிருந்தோம்ல, அப்போ என் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருந்தா. அவள் வந்து அதாவது பழைய நைட்டு செஞ்ச கருவாடு தொக்கு தானேங்க, அதை செஞ்சு கொடுத்துருந்தா.
அது டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கிச்சு.
அது சாப்பிட்டு பார்த்தோமா, சூப்பராக இருந்துச்சு. உடனே இவரும் நல்லா இருக்கு, நம்மளும் ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக கருவாடு செய்ய போகிறோம்.
இதான் ஃபஸ்ட்டு டைம் முதன் முறையாக கருவாடு வறுக்க போகிறோம்.
துண்டு கருவாடு தான். அதுக்கு தான் வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கோம். அவர் வந்து வெங்காயம்லாம் உரிச்சு கொடுத்துட்டாரு, கட் பண்ணியாச்சு. சரி சூப்பராக இருக்குது. காலையில் வந்து இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு அப்படியே இந்த செடியெல்லாம் ரசித்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே அரிஞ்சோம்னா பேசிக்கிட்டு நல்லா இருக்கும்.
இயற்கையை ரசிச்சுட்டு.
கருவாடு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஏங்க அதுக்குள்ளே கருவேப்பிலை உரிச்சிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரி. ஆ
ஏங்க முருங்கை மரம்லாம் நல்லா ஹைட்டாக போயிடுச்சு, சீட்டு மேலே விழுந்துரும்.
அதை வெட்டி விடணும்.
மாட்டுக்கு வெட்டி கட்டலாம்ல.
அதான் வெட்டணும். பாதி வெட்டிட்டேன், இன்னும் பாதி இருக்கு.
எலுமிச்சம்பழம் அங்கே ஒன்று தெரியுது.
போதுமா?
போதும். சரி போய் நம்ம கருவாடு செய்ய போகிறோம்.
அதெல்லாம் நிறைய பஞ்சு நோவே விழுந்துருச்சு.
நீங்கள் கருவாடு மட்டும் எனக்கு கழுவி கொடுக்குறீங்க, ஓகேவா?
ஆ ஓகே.
வெங்காயம்லாம் கட் பண்ணியாச்சு.
கொய்யா மரம் பாரு, கொய்யா மரத்தை பாரு,
கொய்யா மரம் என்ன இப்படி இருக்கு? ஆமா
ஒரு காய் கூட விடலை.
இங்கெல்லாம் இருக்கு பாரு காய்ங்க.
எல்லாம் காலி, எல்லாம் வெட்டியாச்சு. பாதி மரம்னா பாதி மரம் தான் இருக்கு.
அச்சோ இது
இவ்வளோ பெரிய காய், இவ்வளோ பெரிய பழம் இருந்துச்சு. சரி 2 நாள் பழுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர் கட்டி விட்டு வந்தோம் அந்த இடத்துல. அடுத்த நாள் வந்து பார்க்குறேன் கவர் கீழே இருக்குது, காயை காணோம்.
ஏய் அது நினைக்கும், ஏய் எங்களுக்கு தெரியாம நீ வைக்கிறியா, எங்களுக்கு தெரியாமையா அப்படின்னு சொல்லிட்டு அவுத்துட்டு போயிடுச்சா?
புத்திசாலிக்கு அனுமார் அது. அப்பயே விட்டுட்டோம், போடாது தின்னா தின்று போதுன்ட்டு.
அங்க எலுமிச்சை மரம் ஒண்ணு தெரியுது, தெரியுதா?
ஆ
மணத்தக்காளி கீரை பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. அறுத்தரலாம்.
நாளைக்கே அறுத்து தரேன்.
நாளைக்கு நானே வந்து அறுக்கிறேன், அறுத்து பொரியல் பண்ணலாம்.
சரி. ஆ
எங்க ஒண்ணுதான் இருக்கா?
ஒன்று தான் இருக்குது, அன்றைக்கி அறுத்து வந்துட்டேன்.
எலுமிச்சை மரம் ஒண்ணு ஜூஸ் போட்டுடலாம். அப்புறம் கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்க, பூ விட்டுருக்கு. அன்னைக்கு நாலே நாலு கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் அறுக்கிறத மட்டும் தான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் அறுத்து போடலான்னு பார்த்தா ஒரு கத்திரிக்காவையும் காணோம். அனுமார் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டாரு.
சாப்பிட்றது கிடையாது, பிச்சு பிச்சு போட்டு போயிடுது. சாப்பிட்டாலும் பரவாயில்லையே.
கடிச்சு கடிச்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, யாராவது ஒருத்தவங்க சாப்பிட்டன்ற ஒரு மன திருப்தி இருக்கும். வேஸ்ட் பண்றாரு, புட்டிங்கி புட்டிங்கி போட்டு தள்ளிடுறாரு. ஒரு பிஞ்சாவது இருக்காங்க. அச்சோ எல்லாம் கடிச்சு கடிச்சு இங்க பாருங்க.
கடிச்சு கடிச்சு பூவெல்லாம் இருக்குது, பிஞ்சு இருக்கிறப்ப.
நிறைய பூ இருக்கு, சூப்பரா இருந்துச்சு கத்திரிக்காய்.
சரி 2 நாள் கழிச்சு வந்து அறுக்கலான்னு பார்த்தாக்கல அவங்க அறுத்துட்டு போயிடுறாங்க.
சரி, பச்சை மிளகா ஒரு ரெண்டு அறுத்துருங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒடிச்சாச்சு.
கருவாட்டுக்கா கருவாட்டுக்கா
ஆ நல்லா சுருக்குன்னு பழைய சோறு நைட்டே வந்து பழைய சோறுலாம் வடித்து வச்சாச்சு, தண்ணி ஊற்றி வச்சாச்சு.
இந்த போதுமா?
பழைய சோறு, பச்சை மிளகா, கருவாடு, மோர் மிளகா, வெங்காயம் வச்சு அடி தூள் கிளப்புறோம்.
பச்சை மிளகா, கருவாடு, இந்த கருவாடு. ம் ஓகே போகலாம்.
ஓகேவா? போலாமா? வச்சுக்கோங்க. சரி போகலாம்.
இதை எடுத்துக்கணும்.
நான் வரட்டா?
ம்
அது வரைக்கும் தான் நான் வர்றேன். அங்கிட்டலாம் நீங்கள் தள்ளிட்டு போயிடணும், ஏன்னா மேடு பள்ளமாக இருக்கும்.
தள்ளிக்கிறேன்.
அப்புறம் துபக்கடின்னு உளுந்துட்டேன்னா.
மிளகா செடி பார்த்து
போகலாமா?
போகலாம்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ பிஞ்சு. இங்கே பாருங்க, கீழே உட்காந்துக்காடு. பஞ்சகவியம், அந்த பஞ்சகவிய லிக்விடுலாம் செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அவ்வளோ அழகா செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. பூவு எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்க.
இந்த சைஸ் வருதா காய்? 2 நாள் இருக்குன்னு பார்த்தோம்னாக்கல அப்புறம் பார்த்தா காய்க்கிறதில்ல.
லிக்விடுலாம் கொஞ்சம் அந்த பஞ்சகவியம் அந்த லிக்விட் தண்ணியில் கலந்து எல்லாத்துலேயும் ஊற்றுறோம். சூப்பராக இருக்கு. எந்த மருந்து எதுவுமே அடிக்கிறது இல்லை. சரி, ஒரு 4 செடி நம்ம வீட்டுக்குன்னு வச்சா யூஸ் ஆகுமேன்னு பார்த்தா என்னப்பா இது அனுமார் விடவே மாட்டேங்கிறாரு. ஒன்று அவராவது சாப்பிடணும், இல்லையா நம்மளுக்காவது கொடுக்கணும். எதுவும் இல்லாமல் பிச்சு பிச்சு கீழே போட்டுட்டு போயிடுறாரு.
எதுக்கு இல்லாத பிச்சு கீழே போட்டு போயிரு.
கஷ்டமாக இருக்குது செடி வளர்க்குறதுக்கே. எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்க. அந்த லிக்விடு கொஞ்சம் நம்ம சூப்பராக இருக்குல்லங்க. அந்த பஞ்சகவ்ய லிக்விடு ஊற்றுறது நல்லா தலை தலைன்னு இருக்கு பாருங்க.
ஆமாம்,
செடி எவ்வளோ அருமையாக. மிளகா செடி பாருங்க. இது பாருங்க, வானம் பார்த்த மிளகா செடி. நல்லா செம்ம காரமாக இருக்கும் இந்த மிளகா. மேலே பார்த்துருக்கு பாருங்க.
இது ஒன்று தான் ஒன்றும் பண்ணுறதில்ல. மிளகா செடி ஒன்று தான்,
ஆமாம், இது சாப்பிட்டா அவருக்கு அவ்வளோதான். இந்த மிளகா செடி, எலுமிச்சை மரம், அதுதான் ஒன்றுமே பண்ணுறது இல்லை.
எலுமிச்சை பழமும் மிளகா செடி ஒன்றும் பண்ணுறதில்ல.
ஒரு அந்த அடிமை அந்த மிளகாவை க்ளோஸ். ம் ஏங்க செஞ்சுட்டு சாப்பிடாம இருந்தீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆ சொல்லு கீர்த்தி. ஆ சாப்பிட்றேன், டேஸ்ட்டாக இருந்தாங்களும் சாப்பிடுவேன்.
அப்ப டேஸ்ட் இல்லைன்னா நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை சாமி. மற்றதெல்லாம் கூட நான் செஞ்சிருக்கேன்.
ஆ அதுக்கு தான் சொல்கிறேன்.
கருவாடு இது வரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது.
அன்னைக்கு அவங்க செஞ்சாங்க இல்லையா உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில், அந்த மாதிரி நீ செஞ்சினாக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சாப்பிடுவேன்.
ஆ அவ தண்ணி எத்தனை முறை கழுவ சொன்னா?
தெரியல, நீ கேட்டுக்க, டவுட்டு கேட்டு செய்ய எப்படின்ட்டு கேட்டுக்க.
ஐயோ இருங்க அவகிட்ட கேட்குறேன். என் ஃப்ரெண்டு புவனா, இவ வந்து பார்த்தீங்கன்னா நானும் இவளும் 5வதுல இருந்து 12வது வரைக்கும் ஒன்னா படிச்சிருக்கோம்.
ம்
யூடியூப் மூலியமா தான் அவ வந்து எனக்கு அடிப்பட்டதெல்லாம் அவளுக்கு எனக்கு தெரியும், அவளுக்கு தெரியாது.
18 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஷிப் தொடருது.
யூடியூப் பார்த்து என்னை பார்த்துட்டு ஒரே அழுக பார்த்துட்டு அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட போய் நம்பர் வாங்கி கால் பண்ணி இப்போ ரொம்ப அப்புறம் அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம்.
ம்
மணப்பாறை போயிருந்த போது அவங்க வீட்டில் தான் தங்கியிருந்தோம்.
ஆஹா.
புவனா குளித்தலை.
ம்
சொல்லியா?
என்னடி பண்ற?
நானா சாப்பாடு போட்டு தம்பிக்கு கறி குழம்பு.
ம். கறிக்கு என்னது, மட்டனா சிக்கனா?
மட்டன்.
மட்டன் வெளுத்து கட்டு. ஏ அன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் அதான் அங்க வந்தாருல்ல, மணப்பாறைக்கு நாங்க வந்திருந்தோம்.
ஆ ஆ சொல்லுங்க. ஏன்னா கருவாட்டுல வேற உப்பு இருக்கும்.
ம்.
லைட்டா வெங்காயத்துக்கு வேணுங்கிற அளவு துளியோண்டு உப்பு போட. நான் அதனால உப்பே போட மாட்டேன் நான்.
சரி, நான் உப்பு போடல.
வெங்காயத்துலலாம் நான் வெங்காயத்துக்கு போட மாட்டேன்.
ம் ம்
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வெங்காயத்துக்கு லைட்டா உப்பு போடுவாங்க.
ம்.
ஆனா அந்த கருவாட்டுல உப்பு இருக்கனால போட மாட்டேன். மிளகாத்தூள் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு சீக்கிரம் வெந்துடும்.
சரி சரி சரி. தக்காளியை போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் வதங்கணும்னா அப்படியே கருவாடி போட்டுடணும். ஆ.
ஆமா, தக்காளி போட்டுட்டு கருவாட்டையும் போட்டுரு ஒண்ணா. ஏன்னா ஏற்கனவே வெங்காயம் தான் நல்லா வணங்கிருச்சுல, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும்ல, தக்காளி வேகணும்ல.
சரி சரி. ஆ.
அதனால எல்லாத்தையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணிடு.
ம்.
நல்லா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டீங்கன்னா
அது வந்து செஞ்சே கொடுத்துட்டு போக சொல்ல.
ஆ
எண்ணெய் எண்ணெய் நல்லா சுண்டி பிரிஞ்சு வரும் லைட்டா ஊத்துனேன்னா அதோட ஆஃப் பண்ணிடு.
ஆ ஆ. அவ்வளோதானா?
ஆமா, இதே உனக்கு வந்து தெரியாட்டி மிளகாத்தூள் வாடை போயிரும்ல, உனக்கு தெரியும்ல, பச்சை வாடை அடிக்காத பக்கத்துல நீ தானே இருக்க.
ம். ஆ ஆ. நான் இப்ப நீயா இருக்க பக்கத்துல, நீயா இருக்க?
ஆ ஆ, பக்கத்துல இருந்து சொல்லுவேன்.
எங்க வீட்டுக்காரர் பாரு, அவரு பேசாம வந்து செஞ்சு கொடுத்துட்டு போக சொல்லலாம்.
ஆ ம்.
ஏன்னா செஞ்சு பார்சல் பண்ணி விடு.
நான் பார்சல் பண்ணி விட்டுருவேன்.
ம்.
பார்சல் வாசம் வர பத்து பீஸ் தின்ட்டாங்களா கருவாடு வாசம் இருக்கும்ல.
அதான்ல. ஏ இல்ல பிள்ள, என்ன சொல்றாரு, எங்க செஞ்சா சாப்பிடணும் அப்படிங்கிறேன்.
ம்.
அன்னைக்கு உன் ஃப்ரெண்டு செஞ்சு கொடுத்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாருல.
சரி சரி, நான் வரப்ப வேற செஞ்சு தரேன், வந்து செஞ்சு தரேன்.
ம். சரி, நீ எப்ப வரேன்னு பார்க்கலாம்.
இந்த லீவுக்கு வரேன்ப்பா.
சரி, பார்க்கலாம்ப்பா பார்க்கலாம்ப்பா.
கண்டிப்பா. ஆனுவல் டே லீவ் கண்டிப்பா வருவேன்.
கண்டிப்பாப்பா.
ம்.
ம்.
ஆமா.
நீ பேசுறத நான் அப்படியே வீடியோ போட்டேன்டி லூசு.
எனக்கு ஐயோ கடவுளே போ.
நான் வீடியோ போட்டேன், அப்படியே வீடியோல இதாகுது. நான் செஞ்சதே இல்லை, அதான் சொல்லிட்டேன். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக கருவாடு செய்ய போகிறோம். தலைப்பு நல்லா இருக்கா?
சூப்பர்.
ம்.
ஆஃப் பண்ணிட்டியா இப்ப?
ஆ, தண்ணி கொதிச்சிருச்சு. நான் அந்த கருவாடை போட்டு அதுல ஆமா ஊத்திட்டு ஒரு 2 டைம் கழுவிட்டு பச்சை தண்ணியில, அடுத்த டைம் பச்சை தண்ணியில தானே கழுவணும்.
ஆ. ஆமா பச்சை தண்ணி, ஆமா பச்சை தண்ணி தான் கழுவணும்.
சரி சரி, செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா. ம் ம்.
சரி, சும்மா 100 கிராம் தான், 100 கிராம் தானே வாங்கினீங்க?
சொல்லுங்க.
150 கிராம்.
150 கிராமா? 150 கிராம் 100 ரூபாய்.
ஏ நீங்க சாப்பிடுவீங்க கொஞ்சம். மாமா கூட தான் 150 100 ரூவாயா?
ஆ, 100 கிராம் 60 ரூபாவா?
100 கிராம் 60 ரூபா.
ஐயோ, இங்கெல்லாம் 50 ரூபா.
ஆ சரி, நல்லா இருந்துச்சுன்னா நாங்க சாப்பிட்டு நான் செஞ்சது நல்லா இருந்துச்சுன்னா சொல்றேன்.
ஆமா. கருவாடு ஆ.
அப்படின்னா நீ வரும்போது வாங்கிட்டு வா.
ம்.
ம்.
எப்பங்க? இன்னும் 2 நாள் கழிச்சு அங்கிட்டு வருவாரா? என்ன வேணும் புடிச்சு விடுறதுக்கு?
சரி சொல். என்ன வரைய, என்ன வேணுமா?
ஆமா, அவரு 2 நாள் கழிச்சு வரான். தக்காளி அங்கிட்டு வண்டி வருதான்.
ம்.
அதான் சொல்றாரு.
மணிக்கு எனக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தனால
ஆ.
சரி கறி எடுத்துட்டு வந்தாலே சமைச்சிட்டேன். இப்பதான் எடுத்து வைக்கிறேன் சாப்பாடு.
சரி சரி சரிடி, நான் செய்யறேன். வீடியோ போயிட்டே இருக்கு. கருவாடை நம்ம போட்டுக்கலாம். அவன் சுடுதண்ணி அப்படியே ஊற்ற சொன்னா இல்லை அப்படியே கொதிக்கிற தண்ணியை தானே ஊற்ற சொன்னா?
ஆமாம்.
பூனை வந்துருச்சு.
வாசனை வந்துருச்சு.
கருவாடு இது என்ன கருவாடுன்னே தெரியலையே. துண்டு கருவாடு தான். முன்ன பின்ன செத்தா சுடுகாடு தெரியுங்கிற மாதிரி கருவாடு செஞ்சிருந்தா தெரியும்.
இனிமேல் தெரிஞ்சுக்கலாம் விட என்ன கருவாடுன்னு.
இப்படிதான் வாசம் வருமா?
ஆமாம்.
கருவாடு வாசம் அப்படிங்கிறாங்க. சரி ஊற்றுட்டா இப்படி ஊற்றக்கூடாது, மேலே கீழே ஊற்றிக்குவோம். நம்மளுக்கு சேஃப்டி முக்கியம். ஓகே, தண்ணி கொதிக்குது. இப்படி கொண்டாந்து கருவாடை காட்டுங்க. என்ன கருவாடுனே தெரியல. துண்டு அப்படின்னு சொன்னாங்களா?
நெய் கருவாடு ம்.
ஏன் ஏதோ கரைஞ்சு போயிருன்னு சொன்னாப்பா. தண்ணி ஊற்றிக்கலாம்.
கரையிறது போக மீதி நிற்கும்ல.
கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊற்றியாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க சொன்னாலா?
ம்.
இதை பார்த்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நானே ஃபஸ்ட்டு தான் ட்ரை பண்ணுறேன். ஏற்கனவே செஞ்சுருப்பீங்க. சும்மா ஒரு வீடியோ நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது. ஓகே, மூழ்கிற அளவுக்கு மூழ்கிருச்சா?
ம்.
கருவாடு மூழ்கிட்டீங்களா? ஓகே, நீங்கள் அப்படியே இருங்க. அதுங்கள நான் வெங்காயம் தான் நிறைய வெங்காயம் போட சொன்னால் நம்ம பாதி தான் உரிச்சிருக்கிறோம். சின்ன வெங்காயம் வேறு கொஞ்சம் இல்லையே, கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இவ்வளோ இருக்குது, பெரிய வெங்காயம் கொஞ்சம் கலந்துக்கலாம்.
ஆ.
ஏங்க இதை நீங்கள் மட்டும் கழுவி கொடுத்துருங்க, நான் கை வைக்கல.
சரி. ம்.
சரியா?
ஆ சரி.
ஆ வச்சிருங்க. கரண்டியில் கழுவுறீங்க?
ஆ தண்ணி சூடாக இருக்குது. கொஞ்சம் எப்படி கழுவுவ?
ஏய் போய்.
கை வைக்க வேணியே கொதிக்க கொதிக்க இருக்குது தண்ணி. அதனால் கரண்டியில் போட்டு எடுத்து அப்புறம் பச்சை தண்ணியில் ஊற்றிட்டு தின்னும் போது கையில் கழுவிக்கணும்.
சரி சரி, நான் கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். கொதிக்குது தண்ணி.
இவ்வளோ அழுக்கா வருது, இப்படிதான் வருமா?
ஆமாம், அழுக்கிற அழுக்கெல்லாம் தெரியல. நம்ம இப்போ தானே ஃபஸ்ட்டு செய்கிறோம், இப்படி தான் தெரியும்.
என்ன கருவாடுன்னு தெரியல.
அழுக்காக வருதா என்ன வருது? அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் என்ன வரும்.
ம்.
இன்னொரு டைம் கழுவணுமா?
நர்ரிமா சாப்பிடுவேலடா.
இன்னொரு டைம்.
கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சோம்பு போட சொன்னால
ஆமாம்.
சோம்பு. ஆத்தா மாரியாத்தா நல்லபடியாக வரணும் கருவாடு. போட்டா
ஆ.
சோம்பு,
கடுகு.
கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். தக்காளி கட் பண்ணுறேன் இருங்க.
ஆ. தக்காளி போட்டு வெங்காயம் போடணும், வெங்காயம் போட்டு தக்காளியா?
வெங்காயம் போட்டு தக்காளி. ஏங்க என்னையே குழப்பாதீங்கங்க, நீங்கள் கம்முன்னு இருக்க. நானே
என்ன அங்கே கொதிக்குது? நான் குழப்பல ஒன்றா.
அது கடலை எண்ணெய் தான் பொங்கும்.
ம்.
குட்டி மண் சட்டி போதும் தானேங்க இவ்வளோ பெருசு?
போதும் போதும்.
கருவாடு எத்தனூண்டு இருக்குது. கருவாடு எலும்பெல்லாம் இருக்குது.
இந்த கருவாடுக்கு அந்த சட்டி பத்தலையா?
என்ன கருவாடுன்னே தெரியலங்க, அது எலும்பெல்லாம் இருக்குது.
நல்லா கருவாடெல்லாம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா எல்லாம் கழுவி வச்சாச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வணக்கிட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது ரெண்டு வணக்கம் வணக்கிக்கலாம்.
சரி, கொஞ்சம்
பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து நிறையா போட சொன்னான். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கினா சரியாக போயிடும்.
வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அப்போ தான் டேஸ்ட் வரும்.
இல்லை தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போடக்கூடாதுன்னு சொன்னான்ல, பார்த்துட்டு
ஆமாம், போடக்கூடாது. அதில் கருவாடு உப்பு இருக்கும்.
இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுலேயே மல்லித்தூள் எல்லாமே கலந்துருக்கு. கருவாடு போட்டுடலாமா? கொஞ்சம் நல்லா அதுக்குள்ளே இறங்கட்டும்.
ஆ.
கருவாடு அப்படியே இருக்குது, எலும்பு எலும்பாக தான் இருக்குது. ஏமாற்றிட்டாங்களோ?
விரும்பில்லாத என்ன இருக்கும்?
ஏங்க சதையாகவே இல்லை.
ம். இதை நான் கோழிக்கறி ஆட்டுக்கறியா உனக்கு சதை இருக்கிறதுக்கு?
இங்கே பாருங்க. ஏய் கருவாடுன்னா அந்த பிள்ளை அது எப்படி இருந்துச்சு? நீ தான் சாப்பிட்டாங்க.
நம்ம செஞ்சதை பார்த்தோமா?
இல்லை அதில் எப்படி இருந்துச்சு? துண்டு துண்டாக இருந்துச்சா?
துண்டு துண்டாக தான் இருந்துச்சு.
சரி என்னவோ. நல்லா கருவாடையும் போட்டாச்சு. கருவாடு போட்டு ஏ பார்க்கவே சூப்பராக இருக்குது. அடி தூள் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். சரி இது நல்லா வேகட்டும். லைட்டாக தண்ணி தெளிச்சு விடுவோமா?
தண்ணி தெளிக்கணுமா?
இல்லை கொஞ்சம் வேகட்டும் லைட்டாக. நல்லா
கருவாடு ரெடி.
சூப்பராக இருக்குது. ஆனால் டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும். உப்பு பத்து தான் பார்க்குறீங்களா?
நல்லாயிருக்கும்.
பார்க்க நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக.
ம். சூப்பராக இருக்கும். டக்கரோ டக்கரா அப்படி இருக்கும்.
என்ன சாப்பிடவே இல்லை, டக்கரோ டக்கரா அப்படி இருக்குமா?
சாப்பிட்டாக்கல பார்க்கும் போதே சாப்பிட்ற போல தான் இருக்கு.
அப்போ எப்படிங்க வெந்துருச்சான்னு பார்க்கறது?
வாயில் போட்டு தான் பார்க்கணும்.
ஐயோ சுடுது. தொக்கு ரெடி. சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி. அருணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா? பாருங்க செம்மையா ரெடியா இருக்கு. பார்க்கவே சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஓகே.
சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம்.
சூப்பரான சாப்பாடு. சிரிப்பு தான் வருது எனக்கு. பழைய சாதம் சாப்பாடு எல்லாம் ரெடி. இது வரைக்கும் பழைய சாதம், மோர் மிளகா, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம்லாம் வச்சு சாப்பிட்ருக்கேன்.
சின்ன வெங்காயம்.
இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருவாடு சாப்பிட போகிறது. எப்படி இருக்குன்னு தெரியல. லைட்டாக வெங்காயத்தை சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. இன்னும் அந்த கருவாடு சாப்பிடல. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹர்னிமா ஆளுக்கு ஒரு கிண்ணம், உனக்கு என்ன கிண்ணம் எடுத்துக்கோ. உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா கருவாடு அந்த இது வச்சு சாப்பிடும் போது ஈக்குவலாக இருக்கும்.
ஆ
பத்தலைன்னா போட்டுக்கோங்க. தயிர் எல்லாமே ஊற்றி வச்சுட்டேன்.
ஆ சரி.
சாப்பிடுங்க. இங்கே வந்து பாருங்க கருவாடு தொக்கு காட்டுங்க. சின்ன வெங்காயம், மோர் மிளகா, கருவாடு தொக்கு. அட்டகாசமான கருவாடு தொக்கு. ஆனால் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டாங்க.
ஆ சாப்பிடு.
பழைய சாதம்
கருவாடு சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது. நல்லா டேஸ்ட்டு பார்த்துட்டேன்.
கொஞ்சோண்டு வெங்காயம் மட்டும் தான் சாப்பிட்டீங்க.
ஆ கருவாடும் சாப்பிட்டேன் நான்.
சாப்பிட்டா
ஆ
நல்லா தாங்க இருக்கு.
நல்லா இருக்கு.
பாப்பா தக்காளி பஜ்ஜி செய்வோம்ல, அதே மாதிரியே தான் இருக்கு.
ஆ.
சாப்பிட்டு பாரு, அம்மா கொஞ்சம் கொடுக்குறேன். வெங்காயம் சாப்பிட்டு பாருங்க. அம்மா சொன்னா நீ எனக்கு பிடிக்காது. இல்லை நான் கொடுக்குறேன், கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
நானே சாப்பிட்றேன். ஆஹா, நீங்க பீஸ் வச்சு கொடுங்க.
பீஸ் இல்லை பாப்பா. ஏன் நான் சொன்னது சாப்பிட்டு பாருங்க.
வெங்காய பஜ்ஜி மாதிரி தான் இருக்குது பாப்பா. தக்காளி பஜ்ஜி
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
இது மாதிரி தானே இருக்குங்க பாரு. அது ஒண்ணுமே தெரிஞ்சுக்கல, பரவாயில்ல. அப்படியே இருக்கு, இதுக்குள்ள வச்சுக்கோ. இப்போ அப்படியே வச்சு சாப்பிடு.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இல்லை பாப்பா, சின்ன வெங்காயம்
மோர் மிளகா கொடுங்க.
செம்ம சூப்பர். கட் பண்ணிக்கோங்க. என்னங்க எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்றோம், நல்லா இருக்குது.
நிஜமாலும் நல்லா இருக்கா? Thank you.
மீன் வேணால் சாப்பிட்ருக்கோம், மீன் வேணால் அடிக்கடி சாப்பிட்ருக்கோம்.
ஆ
கருவாடு வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். வாழ்க்கையிலே இதுதான் ஃபஸ்ட்டு முறை.
வாழ்க்கையிலே இதான் ஃபஸ்ட்டு முறை.
ஆமாம், ஏன்னா அந்த கருவாடு வாசம் ஸ்மெல் வந்தாவே எனக்கு பிடிக்காது.
இப்போ இதில் வாடகைலாம் எதுவுமே இல்லைல்ல?
வாடல
நல்லா இருக்குல்ல? என் ஃப்ரெண்டு செஞ்சது நல்லா இருக்கா? நான் செஞ்சது நல்லா இருக்கா? அவள் வீடியோ பாப்பா.
நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
ஆ இல்லை யாராவது நீ எப்படி நீ வந்து யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டா.
அவ செஞ்சு நல்லா இருக்கு, நீ செஞ்சு நல்லா இருக்கு. ஆமாம், அப்படி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா வெந்திருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு.
சரி, அப்போ இனிமேல் அடிக்கடி உங்களுக்கு கருவாடு செஞ்சு தரேன். சூப்பராக இருக்கா? காரம் கரெக்டாக இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து கருவாடு ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சுருக்கோம். சூப்பராக வந்திருக்கு, நல்லா இருக்கு. பழைய சாதத்துக்கும் கருவாடுக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, பழைய சோறு பச்சை மிளகா கருவாடுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தான் அதை வந்து உணர்ந்திருக்கிறோம். செம்மையாக இருக்குது கருவாடு. சாப்பிடாத ஹரணியும் சாப்பிட்டா எல்லாருமே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Bye
Bye
Bye friends.
friends.
friends, bye.